மக்கள் நாயகன் ராமராஜன் நடிப்பில் வெளிவந்த சாமானியன் திரைப்படம். சாமானியம் திரைப்படம் என்பது ஒரு சாமானிய கதைதான். இந்த திரைப்படம் ராமராஜன் அவர்கள் நடித்து வெளிவந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டாகி கொண்டிருக்கிறது. இப்போ வர திரைப்படங்கள் 10 நாள் கூட திரையில் ஓடலை, பாக்ஸ் ஆஃப் கிடைச்ச உடனே உடனே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரைக்கு வந்து 2 மாதங்களை கடந்து 3வது மாதம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படம் திருநெல்வேலி மாவட்டத்தை டிவி மல்டி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா தினம் தினம் 3 காட்சிகள் 2 காட்சிகள் என்று தினம் தினம் ஓடிக்கொண்டிருக்கிறது. சாமானிய மக்களிற்காக இந்த கதை போய் சேர வேண்டும் என்று ராமராஜன் அவர்களே டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட்டை குறைக்கணும்னு சொல்லி தேட்டர் உரிமையாளர்கிட்ட பேசி 50 ரூபா டிக்கெட்டில் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா அந்த திரையரங்கில் தினம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படம் 25வது விழாவாக கொண்டாடப்பட்டது. 50வது விழா, இப்போ 75வது விழாவாக இளையராஜா மற்றும் இயக்குனர் போன்ற பலர் ராமராஜர் கலந்து கொண்டு இந்த விழாவில் சிறப்பாக நடைபெற்றது. ராமராஜன் அவர் நடிப்பில் வெளிவந்த சாமானியம். சாமானியம் திரைப்படம் பொறுத்த வரைக்குமே ஒரு பேங்கை கொள்ளையடித்து மற்ற லோன் வாங்கிட்டு கஷ்டப்படுறவங்களோட சூழ்நிலையை அப்படியே படமாக எடுத்திருக்கிறாரு. அதை மக்களுக்கு கொண்டு சேர்க்கிற அளவுக்கு நமது ராமராஜன் அவர்கள் இந்த திரைப்படம் எடுத்துட்டாங்க. 2-3 வருஷம் வெளிவரதுக்கு தாமதமானாலும் இந்த திரைப்படம் கரெக்டான சமயத்தில் கரெக்டாக வெளியே வந்திருக்குது. இந்த திரைப்படம் பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் இல்லாட்டாலும் குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுத்தாலும் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்குற அளவுக்கு மக்கள் செல்வாக்கில் நல்ல வரவேற்பை பெற்றது. ராமராஜன் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உற்சாகம். மற்ற ரசிகர்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியாது, ஆனால் ராமராஜன் ரசிகர்களை பொறுத்த வரைக்குமே அவருக்காண்டி தலைவர் எப்போ நடிப்பார் நடிப்பார்னு கொண்டு ஒவ்வொரு இடங்களிலும் ரசிகர்கள் இருக்கார்கள். அந்த திரையரங்களை வந்து மக்களோட மக்களாக அன்றைக்கி பார்த்து தேட்டரில் படம் பார்த்துட்டு அவங்களோட ஃபோட்டோ எடுக்கிறது. சாதாரண ஒரு சாமானிய மனிதனாகத்தான் நமது ராமராஜன் இருக்கிறார். இன்றும் பார்த்தீங்கன்னா அவர் வாடகை வீட்டில் தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் மக்களோடு மக்களாக பழகக்கூடிய ஒரு எம்ஜிஆர் வழியை பின்பற்றக்கூடிய மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள். சாமானியன் திரைப்படம் 75 நாள் நில விழாவை கொண்டாட சிறப்பாக இன்று இளையராஜா மற்றும் பல ரசிகர்களும் இன்று கொண்டாடினார். டிவிபி மல்டி திரையரங்கில் ராமராஜன் நடிப்பில் உருவாகிய இந்த திரைப்படம். அடுத்து பார்த்திங்கன்னா இவர் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வெளிவந்து எல்லோரும் ஓடாதுன்னு எதிர்பார்க்கும் போது இவர் ஒரு காலகட்டத்தில் இசையானி இளையராஜா இசை போட்டிருந்தாலே போதும், அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. அது மாதிரி சாமானிய திரைப்படத்திற்கும் இளையராஜா தான் இசையமைச்சிருக்கிறார். இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பேசப்படும் அளவிற்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்க போகுது. நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். 100 நாள் இந்த படம் ரீச் பண்ண போகுது. ஏன்னா இப்போ வந்த திரைப்படங்கள் எந்த ஒரு திரைப்படங்களே அஜித், விஜய், ரஜினி சொல்கிற அளவுக்கு மற்ற நடிகரோட 50 நாள் கூட திரையில் இருக்க தூக்கி போட்டுறாங்க. ஆனால் நமது மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் நடித்த சாமானிய திரைப்படம் 100 நாள் வெற்றியை கடந்துள்ளது. 100 நாள் என்பது இன்னும் ஒரு 10-15 நாள் தான். சீக்கிரம் இந்த திரைப்படம் 100 நாள் வெற்றி மிக பிரம்மாண்டமாக அந்த திரையரங்கில் ஒரு விழாவாக கொண்டாடப்படும். சாமானிய ரசிகரின் மக்கள் நாயகன் ராமராஜன் அவர் திரைப்படத்தை சிறப்பாக கொண்டாட போகிறாங்க. நம்ம சந்தோஷமாக இருப்போம். 100 நாளை கடந்ததும் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கொண்டாடுவார்கள். ராமராஜன் அவர் திரைப்படத்தை சாமானிய திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி 100 நாளை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. மிக சிறப்பான திரைப்படம்.